சேவித்தெழுந்திருந்தேன் தேவி உன் வடிவம் கண்டே, வச்சிர கிரீடம் கண்டேன், வைடூரியமேனி கண்டே, முத்துக் கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டே, சௌரி முடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டே, பின்னழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டே, சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலையசைய கண்டேன், தங்க ஒட்டியானோ தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், தன்களநாயகியை மனம் குளிரக் கண்டு மகிழ்ந்தேன். அன்னையே அருந்துணையே அருகிருந்து பாருமம்மா, வந்து வினையகற்றி மகாபாகியம் தாருமம்மா. தாயாராமுந்தன் தாளடியில் சரணம் என்றேன், தாயாராமுன் மலரடியில் நான் பணிந்தேன். ஜெய் ஸ்ரீ renugadevi அன்னை பாத நமஸ்காரங்கள்.